Dharisanam Digital நேயர்களுக்கு ரமணி சுந்தரராஜனுடைய அன்பு வணக்கங்கள். இன்று நாம் பார்க்கக்கூடியது பத்தாவது திருவெம்பாவை. பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே. பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன் வேதம் முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உலவா ஒரு தோழன் தொண்டருளன் கோதில் குலத்தரன் தன் கோயில் பிணா பிள்ளைகாள். ஏதவன் ஊர் ஏதவன் பேர் யார் உற்றார் யார் அயலார் ஏதவனை பாடும் பரிசேலோர் எம்பாவாய். இந்த பாடல்ல நம்ம பார்க்கக்கூடியது பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் என்று பார்க்கின்றோம். இதுல பார்த்தோம்னா மேலே ஏழு உலகம் இருக்கிறது, அதே போல கீழே ஏழு உலகம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஈரேழு புவனங்கள் படைத்தவனை, அதாவது பதினான்கு உலகங்கள் இருப்பதாக நம்முடைய முன்னோர்கள் பல இடங்கள்ல பதிவு செய்கின்றார். மேல் இருக்கக்கூடிய உலகங்கள் போல கீழே ஏழு உலகங்கள், அதுல அதல விதல சுதல மற்றும் பல அந்த மீதி இருக்கக்கூடிய உலகங்கள் இருக்கின்றது. இதை அருணகிரியார் தன்னுடைய பாத பாடல்ல அழகா பதிவு செய்கிறார். அதல விதல முதல் அந்த தலங்களென அவனியென அமரர் அண்டத்த கண்டமென அகில சலதியென எண்டிக்குள் விண்டுவென அங்கி பானோ ஆ என்று அந்த பாதாள ஏழு உலகத்துக்கும் கீழே இறைவனுடைய அந்த திருவடி தாமரை இருக்கின்றது. அதை தேடி யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. தேடி தேடொனா தேவன், அந்த இறைவனுடைய திருவடியை கண்டுபிடிப்பது மிகவும் சாதாரணமான விஷயம் அல்ல. போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே. எல்லா பொருட்களும் அந்தமாக இருப்பவனும் அவர்தான், ஆதியாக இருப்பதும் அதேதான். இந்த முதல் பாடல்ல நம்ம பார்த்தோம் இல்லையா, ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதி, அதனுடைய விளக்கம் அதோடைய ஒரு உயர்வாக இந்த பாடல்ல அவர் சொல்றார். பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே, ஆதியாகவும் அந்தமாகவும் இருப்பவனே என்று. அவருடைய திருவடியின் கீழ்தான் எல்லாமே வந்து சேரப்போடுகிறது. கடைசியில இறுதியில எங்க போய் சேர போறோம் அப்படின்னா அந்த இறைவனுடைய திருவடியிலே எல்லா பொருட்களும் வந்து சரணடைய போகின்றன. பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்ல. இறைவன் தன்னுடைய ஒரு பாகத்தினை உமையம்மைக்கு தந்த இடம் எது அப்படின்னு பார்த்தோம்னா திருவண்ணாமலை தான்.
தாயார் இறைவனை நோக்கி தவம் இருந்து அவருடைய அந்த உடலிலே இருக்கக்கூடிய ஒரு பாகம், அதாவது இடது பாகத்திலே தனக்கு ஒரு இடம் வேண்டும் என்று வேண்டி பெற்ற இடம் திருவண்ணாமலை. அங்கேதான் சுவாமி தாயாருக்கு அதை கொடுக்கின்றார். பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்தன், தன்னுடைய உடலிலே தேவியை ஒரு பால் வைத்து கொண்டு திருமேனி ஒன்றல்லன், பல ஜீவராசிகளாகவும் அவரே வீற்றிருக்கின்றார். அதையும் நமக்கு இங்கே தெளிவுபடுத்துகின்றார். வேதம் முதல் விண்ணோரும், வேதங்கள் மட்டுமல்ல விண்ணோர்கள் மட்டுமல்ல, எல்லோரும் அவருடைய துதியை பாடிக்கொண்டே இருக்கின்றார்கள். வேதம் முதல் விண்ணோரும் ஓத உலவா ஒரு தோழன், அவருடைய புகழை நம்ம பேசி பாடி முடிச்சிட முடியுமானா முடியவே முடியாது. ஓத உலவா ஒரு தோழன் தொண்டருளன், தொண்டர்களுடைய இதயத்தில் தான் இறைவன் வீற்றிருக்கின்றான். பனைக்கை மும்மத வேழமுரேத்தவன், பனைக்கை மும்மத வேழமுரேத்தவன், நினைப்பவர் மனம் கோயிலா கொண்டவன், நினைப்பவர் மனம் கோயிலா கொண்டவன், அனைத்து வேடமாம் அம்பல கூத்தனை, அனைத்து வேடமாம் அம்பல கூத்தனை, தீனை தனை பொழுதும் மறந்து உய்வனே, தீனை தனை பொழுதும் இணைந்து உய்வனே. அதாவது தொண்டருடைய உள்ளத்தை கோயிலாக கொண்டவன். இந்த இடத்துல நமக்கு ஞாபகம் வருது யாருன்னா பூசல நாயனாருடைய கதைதான். அறுபத்தி மூன்று நாயன்மார்களிலே இறைவனுக்கு கோவில் கட்ட வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுறார். ஆனா அவர்கிட்ட பொருட்செல்வம் இல்லை. ஆனா அவர் என்ன பண்றார்னா, தினமும் கண்களை மூடி என்னுடைய எம்பெருமான் வீட்டிருக்கக்கூடிய கோவில் எப்படி இருக்கணும், அந்த கோவிலினுடைய கோபுரம் எப்படி இருக்கணும், அந்த கோவிலினுடைய வாயில் எப்படி இருக்கணும், அந்த கோவில்ல இருக்கக்கூடிய ஆஹ் ஒவ்வொரு அறையும் ஒவ்வொரு கற்ப கிரகம் எப்படி இருக்க வேண்டும், இப்படி ஒவ்வொன்றாக அவர் மனசிலேயே அந்த கோவிலை கட்டி கொண்டே வருகின்றார். கோவிலெல்லாம் கட்டி முடிச்சாச்சு. இப்போ அதுக்கு என்ன பண்ணணும், குடமுழுக்கு செய்ய வேண்டும். அந்த கும்பாபிடேக விழாவை அவர் ஒரு நாள், நல்ல நாள் தேர்ந்தெடுத்து இந்த நாள்ல உனக்கு நான் குடமுழுக்கு செய்யறேன்னு ஒரு முடிவு பண்ணி வைக்கிறார். இதெல்லாம் எங்க நடக்குது? அந்த பூசல நாயனனுடைய மனசுல நடக்குது. இப்போ அதே ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு மகாராஜா இவர் எந்த நாள் தேர்ந்தெடுத்திருந்தாரோ அதே நாள்ல அவரும் அந்த கோயில் கும்பாபிஷேகத்தை வைக்கிறார். உடனே சிவபெருமான் அந்த அரசனுடைய கனவிலே தோன்றி, என்னுடைய தொண்டன் ஒருவன் அதே நாளிலே இந்த குடமுழுக்கு வைத்திருப்பதால் உன்னுடைய குடமுழுக்கு தேதியை மாத்தி வச்சுக்கோன்னு சொல்றார். இத கேட்ட அரசன் இந்த பூசல நாயனாரை தேடி வந்து அவருடைய கோயில் எங்க இருக்குன்னு கேட்க, நான் வெளியே கோவில் கட்டவில்லை, என்னுடைய இதயத்தில் கோவில் கட்டினேன் அப்படின்னு விளக்கம் கொடுக்கின்றார் பூசல நாயனார். அப்போ ஓத உலவா ஒரு தோழன் தொண்டருளன் என்ற அற்புதமான அந்த வாக்கியத்திற்கு அந்த பூசல நாயனார் தான் நமக்கு நினைவுல வரார். வேதம் முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உலவா ஒரு தோழன் தொண்டருளன் கோதில் குலத்தரையன் தன் கோவில் பிணா பிள்ளைகள். இந்த கோவில்ல அவனுக்காக உழவார பணி செய்து கொண்டிருக்கின்ற பெண்களே, ஏதவன் ஊர், ஏதவன் பேர், அதாவது அவனுடைய பேர் என்ன, அவன் எந்த ஊர்ல இருக்கான், அவனுக்காக நீங்க என்னெல்லாம் செய்றீங்கன்னு எங்களுக்கு சொல்ல முடியுமா அப்படின்னு இந்த பெண்களை கூட்டி கொண்டு வந்த பெண்கள் அந்த கோவில் வாசல்ல உழவார பணி செய்து கொண்டிருக்க பெண்களை பார்த்து கேட்பது போலே இங்கே இந்த திருவெம்பாவையிலே நம்முடைய மாணிக்க வாசக பெருமான் பதிவிடுகின்றார். கோயில் பிணா பிள்ளைகள், ஏதவன் ஊர், ஏதவன் பேர், ஏதவனை பாடும் பரிசேலோர் எம்பாவாய், எப்படி அவனை பாட வேண்டும் என்று நீங்கள் சொல்லிக் கொடுங்கள் என்று இங்கே இந்த திருவெம்பாவையிலே நாம் காண்கிறோம். மீண்டும் அடுத்த திருவெம்பாவையில் உங்களை சந்திக்கிறேன்.